இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
Udhagai மற்றும் கொடைக்கானலில் உரிமம் இல்லாமல் செயல்படும் விடுதிகளை மூடும் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவிற்கு விடுதி உரிமையாளர்கள் சங்கத்தினர் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். கொடைக்கானல் மற்றும் உதகையில் உரிமம் இல்லாமல் செயல்படும் விடுதிகளை மூட சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்நிலையில் கொடைக்கானலில் இதுகுறித்து பேசிய விடுதி உரிமையாளர்கள் சங்க தலைவர், அனுமதி இல்லாமல் செயல்படும் தங்கும் விடுதிகளை கண்டறிவதற்கு அதிகாரிகளுக்கு தங்கள் சங்கம் உதவ தயாராக உள்ளதாக குறிப்பிட்டார்.
அரசாங்கத்தை ஏமாத்தி நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த விடுதிகளை உடனடியாக நீங்கள் எல்லாம் பூட்டி சீல் வைத்து எங்களை போன்றவர்கள் இந்த கொடைக்கானல் மக்களுக்கு மட்டுமல்ல, அரசாங்கத்துக்கு மட்டுமல்ல, அதிக வரிகளை கட்டி இந்த மக்களை, இந்த கொடைக்கானல் வருகின்ற சுற்றுலா பயணிகளுக்கு ரோடு வசதி போன்றவற்றை ஏற்படுத்தி தருவதற்கு எங்கள் வரிகள் தான் போய் சேருகின்றது. ஆனால் எங்களுக்கு தொழில் ஒன்றுமே இல்லை என்றால் என்ன செய்வது? ஆகவே இந்த தீர்ப்பு வரவேற்கத்தக்கது. எங்களை போன்றவர்கள் வயிற்றில் இறைவன் பாலை வார்த்திருக்கின்றார். இந்த தீர்ப்பை வழங்கிய நீதியரசர்களுக்கு எங்களுடைய சங்கத்தின் சார்பாக நன்றி.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.